எது எதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவை பிரச்சனைகள் இருக்கிறப்போ எப்படி எப்படிலாம் தளபதி அவர்கள் செயல்பட்டாருன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். மக்கள் சொல்றதை நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
தொடர்வார்.
ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அரசியல்னால திராவிட அரசியலாக இருக்கணுன்றது அவசியம் இல்லைல்ல. முதல்ல தமிழ்நாட்டு பிரச்சனையை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு டைம் இல்லை. நம்ம மணிப்பூரும் அது ஒரு பெரிய இஷ்யூ தான், நான் அதை தவறு சொல்ல. ஆனால் ஒரு நல்லது செய்கிறப்ப விளம்பரம் தேடுறது வந்து தவறு இல்லை எனக்கு தெரிஞ்சு. தளபதியை ஒருத்தன் வந்து தப்பாக பேசினானா அது யாராக இருந்தாலும் நாங்கள் சும்மா இருக்க முடியாதுல்ல, நாங்கள் பதில் வினை கொடுத்து தான் ஆகணும்.
ம்.
அந்த இடத்துல நாங்கள் சைலண்டாக இருந்தோம்னா அது தளபதியே சொன்னாலும் என்னால் சைலண்டாக இருக்க முடியாது.
Explorer Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் vijay ரசிகர் மன்றத்தினுடைய ஆதரவாளர் வழக்கறிஞர் ஆதில். வணக்கம்.
வணக்கம் சார்.
இரண்டு நாட்களாக உங்களுடைய தலைவரை பற்றி தான் பரபரப்பான செய்திகள் எல்லாம் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
மன்ற நிர்வாகிகள் கூப்பிட்டு ஆலோசனை நடத்திட்டு இருக்கிறாரு. எந்த மாதிரியான ஒரு அரசியலை அவர் முன்னெடுப்பார்?
எந்த மாதிரியான அரசியல்னா அவரோட அரசியல் நகர்வை வந்து எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கும், உற்று நோக்கிட்டு தான் இருக்கும். அவர் இப்போல ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்திலேருந்தே மக்கள் நலப்பணிகள் வந்து செஞ்சுட்டு தான் இருக்காரு. கட்சியோட கொள்கை கோட்பாடு அதெல்லாம் அறிவிச்ச அப்புறம் தானே எல்லாம் சொல்ல முடியும்.
இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்கள் நலப்பணிகள்லாம் செஞ்சுட்டு இருக்காருங்க. என்னென்ன மாதிரியான மக்கள் நலப்பணிகள்லாம் செய்திருக்கிறாரு?
அந் அந்த காலகட்டத்திலேருந்தே தன்னோட ரசிகர் மன்றம் மூலயமா மக்களுக்கு ஒரு பகுதியில் என்ன தேவை இருக்கோ அதை அறிஞ்சு அந்த இப்போ வந்து இரவு நேர பாடசாலையெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த காலத்துலேயே சின்ன சின்ன உதவிகளோ மக்களுக்கு தேவைப்படுற உதவிகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ப்ளஸ் இலங்கை தமிழ் விஷயத்தில் வந்து முதல்ல வந்து நாகப்பட்டினத்தில் வந்து மீட்டிங் போட்டாங்க. அனிதா இறப்புக்கு போய் தளபதி முதலாளாக நிற்கிறாரு. தூத்துக்குடி சம்பவம் எல்லாரும் வந்து பெருசாக பேசினாங்க. சொல்ல கொள்ளாமல் முதல்ல போன ஒரு நடிகர்னால் அது thalapathy vijay மட்டும்தான். அதனால் எது எதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவை பிரச்சனைகள் இருக்கிறப்போ எப்படி எப்படிலாம் தளபதி அவர்கள் செயல்பட்டாருன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். அண்ணல் அம்பேத்கர் இயற்றின அரசியலமைப்பு சட்டம் எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. அது தளபதி ஆரம்பிக்கிறதுல தவறு இல்லை. மக்கள் தான் அதுக்கு வந்து தி மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்ற மாதிரி நாங்கள் வரோம், மக்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, இப்போ தேசிய அரசியல், திராவிட அரசியல், தமிழ் தேசிய அரசியல்ங்கிற மாதிரி இப்போ போய்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில்.
ம் ம்
இவர் எந்த மாதிரியான அரசியலை இவர் முன்னெடுத்து செல்வார்?
தளபதியோட பயணத்தை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அரசியல் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதே நோக்கி தான் நகர்வார்னு என்னோட தனிப்பட்ட கருத்தாக சொல்கிறேன். அவருக்கும் தெ தெரியும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கணும்ன்ட்டு. ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அரசியலை தான் தளபதி முன்னெடுத்துவார்.
அப்போ திராவிட அரசியலை தான் அவரும் இப்போ தொடர்வார்.
ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அரசியல்னால திராவிட அரசியலாக இருக்கணுன்றது அவசியம் இல்லைல்ல.
இப்போ மணிப்பூரில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
ம்
அந்த மாநிலமே ஒரு நிம்மதியற்ற நிலைமையில இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நம்ம இந்தியாவில் தான் இருக்கோம். நம்மளுடைய அண்டை மாநிலம் தான் மணிப்பூர். அங்கே நடக்கிற சம்பவத்தை பற்றிலாம் ஒரு சமீப காலமாக எதுவுமே ஒரு பேசலையே.
முதல்ல தமிழ்நாட்டு பிரச்சனையை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு டைம் இல்லை. நம்ம மணிப்பூரும் அது ஒரு பெரிய இஷ்யூ தான், நான் அதை தவறு சொல்ல.
இல்லை, சென்னையில் பெரும் மழை வெள்ளம் நடந்தது பார்த்து பார்த்தோம்.
ம்
இவருக்கு சொந்தமான மூன்று திருமண மண்டபங்கள் இருக்கு.
ம்
அந்த திருமண மண்டபங்கள்லாம் திறந்து விட்டு அங்கே வரக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை தங்க வைக்கலாமே.
இல்லை, உங்களுக்கு அந்த அளவுக்கு இட பற்றாக்குறை வந்து சென்னையில் ஏற்படல.
இல்லை, நிறைய ஏற்பட்டு நிறைய மசூதிகள்லையும் சர்ச்சிலையும் சில இடங்கள்லையும் சமுதாய நலக்கூடங்கள்லையும் அரசாங்கமே பண்ணிச்சு, சில தன்னார்வலர் பண்ணாங்க.
எங்க எங்க ஆ ம் கண்டிப்பா.
இவர் இவருக்கு சொந்தமாக ரெண்டு மூன்று திருமண மண்டபங்கள் இருக்கு அந்த பகுதிகளில்.
இல்ல அந்த கோரிக்கையை தளபதியில யாருன்னா வச்சுதான் கண்டிப்பா செஞ்சிருப்பாங்க.
இல்லை இல்லை கோரிக்கையை வச்சு தான் செய்யணுங்கிறது தலைவர் கிடையாது இல்லையா?
இல்ல இல்ல அதாவது ஒரு ஒரு இப்போ நீங்க சொல்லுவீங்க சென்னையில மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு, எங்க ஏரியா அயனாவரம் இருக்கு, எங்க ஏரியால தண்ணியே இல்லையே.
சரி, உங்க ஏரியாவுக்கு செய்ய வேணாம், பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகம்
ஆஹ் அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஏரியாவில் மக்கள் நல மக்கள் இயக்கம் நிர்வாகிகள் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க. அதே மாரி நீங்க சொல்ற மாதிரி மண்டப தேவை இருந்திருந்தா கண்டிப்பா தலைவர் த- தளபதி வந்து திறந்து விட்டுருப்பாரு. அது வந்து நாங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது அதனாலலாம் ஒன்றும் தளபதி வந்து இவ்வளவு உதவி செய்யறவர் வந்து மண்டபத்துக்குள்ள வச்சு தங்க வைக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை. அது தொடர்பா அங்க தேவை இருக்காது, தேவைன்னு அணுகி இருந்தா கண்டிப்பா நிச்சயமா தளபதி செஞ்சிருப்பாரு.
இல்லை. தூத்துக்குடி, திருநெல்வேலி, அந்த கன்னியாகுமரி ப பகுதியில் பெய்த மழை வந்து பெருமழை, அதாவது அந்த அந்த வரலாற்றே இல்லாத அளவுக்கு ஒரு கொட்டி தீர்த்தது.
பெருமழை. ஆமா.
அந்த மழை பெய்கிற நேரத்தில் இவர் எதுவும் அறிக்கையோ ஆறுதலோ சொல்லவே இல்லையே. மழை நின்ன பிறகு இப்போ விமான போக்குவரத்துலாம் ஆர ஆரம்பித்த பிறகு விமானத்தில் போய் இறங்கி ஒரு மண்டபத்தை பிடிச்சி ஒரு அரிசி கொடுத்து ஃபோட்டோ எடுத்துட்டு மற்ற விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தார்.
ம் ஆ இப்போ இப்போ நீங்க சொல்றீங்க போட்டோ எடுத்துன்னு, இந்த மாதிரி தான் எங்களை வந்து எங்களை வந்து ஒரு நாங்கள் பண் இல்ல, பண்ணாலும் சொல்றது பண்ணாட்டியும் சொல்ற டீம் நிறைய இருக்கு. இப்போ நீங்க போட்டோ எடுத்துன்றது போட்டோ எடுக்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது, எல்லாருக்கும் உதவி செய்யணுன்றது தான் எங்களோட நோக்கம், புரியுதுங்களா? அது தளபதியே செய் தளபதி இல்லாம ஒரு வி- இது செஞ்சா உங்க தளபதி வரமாட்டாருன்றீங்க, தளபதி வந்து கொடுத்தா மாதிரி போட்டோ எடுக்கிறதுன்றீங்க.
இல்லை இல்லை அந்த அந்த கஷ்டப்படுகிற நேரத்தில் அந்த நேரத்தில் போய் களத்தில் இறங்கி விமானம்.
சார் அதாவது அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அன்னைக்கு வந்து சூழல் போக்குவரத்து எப்படி இருக்கு அதெல்லாம் அவர் பார்த்து தான் போகணும். இவர் ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்காரு, இவர் போனா அந்த இடத்துல நூறு பேர் இரநூறு பேர் ஆயிரம் பேர் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் முக்காவாசி பேர் கூடுவாங்க. அங்க எதனா அசம்பாவிதம் நடந்தா
சரி, அந்த மன்ற நிர்வாகிகள் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய
கண்டிப்பா வேலை செஞ்சாங்க, எல்லாமே ரெக்கார்டு இருக்கு, எல் எல்லாம் இருக்கு.
ரெக்கார்டு இருக்கு, இவர் சொன்னாரான்ற.
கண்டிப்பா இவரோட அறிவுறுத்தல் அறிவுறுத்தல் இல்லாம எப்படி செஞ்சிருப்பாங்க?
ம்
நீங்க சென்னை பெருவெள்ளத்தப்போ அது தளபதி வந்து உ- சென்னையில இல்ல, ஷூட்டிங்ல இருக்காரு.
ம்
அவரால் இல்லை ஒரு லெட்டர் பேட்ல வந்து அறிக்கையா வந்து இந்த மாதிரி மக்கள் நல பணியில மேற்கொள்ள சொல்லிட்டு மக்கள் இயக்க நிறுவனம் உத்தரவிடுறாரு. அது பிரகாரம் பணிகள் நடந்து தான் இருக்கு. தூத்துக்குடி வ- பிரச்சனை வரப்போ அவர் வந்து அங்க போக முடியலனாலும் எல்லாம் பிரச்சனை கொஞ்சம் முடிஞ்ச உடனே அங்க போறாரு. இவர் வந்து எல்லா இடத்துக்கும் தளபதியால சும்மா போக முடியாது. ஏன்னா இவரோட நட்சத்திரன்றதுனால இவரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் சேர்ந்து அது ஒரு பெரிய அசம்பாவிதமான, ஏன்னா அன்னைக்கு கலன்றது வேற. ஏன்னா வந்து நீங்க இங்க சென்னை போன்ற நகர்ப்புற பகுதியில் மின்சார மையம் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து பூமிக்கு அடியில போகுது, பிரச்சனை கொஞ்சம் கம்மி. ஆனா நீங்க சென்னையை தாண்டி வெளியே போனீங்கன்னா எல்லா மின்சாரமும் வந்து மேலே போகும். ஸோ அந்த டைம்ல போயிட்டு கும்பல் சேர்ந்து எதனா ஒரு விபரீதம் அதுக்கும் தளபதி தான் தப்பு சொல்லுவாங்க. அதனால தளபதி அவரோட பயணத்துல கரெக்டாக தான் போயிட்டு இருக்காரு.
இல்லை, இந்த மழை நேரங்களில் மின்சாரத்தை தடை பண்ணி தான் வச்சுருந்தாங்க எல்லா ஊர்லேயும்.
இல்ல இல்ல நீங்க அப்படி சொல்லலாம். ஒரு பகுதியில மின்சாரம் தேவையில்ல அப்படின்னா விபத்து ஏன் ஏற்படுது?
ம்
மின்சாரம் இப்ப நீங்க ரூரா நீங்க அந்த பகுதிக்கே போய் வேணா, நம்ம மழை வெள்ளத்துக்கு அப்போ இங்க அம்பத்தூர்ல ஒரு திமுக முன்னாள் கவுன்சிலரோட கணவர் ப்ளஸ் திமுக சட்ட வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர், அவரும் வந்து மின்சாரம் தாக்கி தான் இறந்தார். அந்த மாதிரி விபத்துன்றது என்னைக்கு எப்போனா நடக்கலாம், ஒரு அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. ப்ளஸ் கூட்ட நெரிசல் ஏற்படலாம், அது கொஞ்சம் தவறான ஒரு இதுவாக போயிடும்.
அதனால அந்த கூட்டத்தை பார்த்து அவர் போகல,
கூட்டத்தை பார்த்து போகல, கூட்டத்தால் அசம்பாவிதம் ஏற்படக்கூடாதுன்னு போகல, மக்கள் நலன் கருதி போகல, அசம்பாவிதம் ஏற்படக்கூடாதுன்ற ஒரே காரணம் தான் தளபதி போயிருங்க.
எது நடந்துடணும் மக்கள் நலன் கருதி அந்த பகுதிக்கு போகல. சரி, சமீபத்தில் அந்த ஒரு உணவு பரிமாறினாங்க. புஸ்ஸி ஆனந்த் உங்களுடைய கட்சியினுடைய மன்றத்தினுடைய நிர்வாகி தலைவராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு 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 உணவுகள் பரிமாறுற காட்சி ஒன்று போச்சு. அது பக்கத்தில் ஒருத்தர் vijay அவர்களுடைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு பின்னாடியே வர்ற ஒரு
தவறாக சொல்கிறீங்க. மதிய புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் வந்து அந்த நிகழ்வில் இல்லை, அது வேற ஒரு நிர்வாகி வழங்குறாரு.
சரி சரி ஆ
அது ஃபோட்டோ எடுத்துன்னு போன தவறு தான். அதுக்கு வந்து தலைமையிலேருந்து கண்டிச்சிட்டாங்க.
ஆ
அது என்ன நம்ம தலைமையிலேருந்து கண்டிச்சாங்கன்னா ஒரு நல்லது செய்கிறப்ப விளம்பரம் தேடுறது வந்து தவறு இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ஆ
ஆனால் அவர் அந்த சூழலில் பண்ண தவறு தான். அதை கூப்பிட்டு நிர்வாகம் வந்து கண்டிச்சிட்டாங்க.
ம்
அதாவது தளபதி வந்து எல்லாரும் வந்து இப்படி போங்க, இப்போ நீங்கள் பெரிய பெரிய அரசியல் கட்சி கூட எடுத்துக்கோங்க, இன்னைக்கு இருக்கிறவங்க தலைமை சொல்கிறதே முழுசாக அவங்களால இது பண்ண முடியாது. ஒரு சில தவறு நடக்க தான் செய்யும். அந்த மாதிரி நடந்த தவறு தான் அது. அது தவறுன்றது கூட ஒரு சிலர்லாம் எங்களுக்கு ஆதரவாகவும் சொல்லியிருக்காங்க, நல்லது செய்கிறான்டா அவன் ஃபோட்டோக்காரன் என்ன தப்புன்ட்டு. பட் அது அந்த விஷயத்துல வந்து நாங்கள் வந்து அதை தலைமையே கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்ட்டு.
ஃபோட்டோ இனிமேல் இனிமேல் சாப்பாடு போகிற ஃபோட்டோ காட்டாதீங்க, எடுத்துகிட்டு போகாதீங்க, வேணாம் வெளியில் வேணாம் பேனரை போட்டுக்கலாம்,
ஃபோட்டோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகாதீங்கன்னுட்டாங்க. ஆமாம், பேனரை வச்சு எல்லாம் சொல்லலைங்க. பிரச்சனை நடக்குது, அவங்க போகிறாங்க, தளபதி சார்பாக வந்துக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சிக்குன்னா அவங்களுக்கு ஒரு கொடி, அவங்களுக்கு ஒரு இது இருக்குது, அந்த மாதிரி எங்களுக்கு எதுவும் இன்னும் சிம்பிள்.
ஏதாவது ஒரு சிம்பிள் வச்சுக்கோங்க, ஃபோட்டோ தூக்கிட்ட பின்னாடியே போகாதீங்க.
ஆமாம், அந்த மாதிரி வச்சுக்கணும். தப்பு தப்பு அது சொல்லிட்டாங்க.
அதே மாதிரி அந்த ஒரு குப்பைகள் சேர்ந்துருக்க இடத்துல அவர் புஸ்ஸி ஆனந்த் தான் பண்ணார்.
ம்
பார்த்தோம், அது கையில் க்ளவுஸ்லாம் போட்டு மாஸ்க்லாம் போட்டு வாரி அங்கேயே போட்டு பெனாயில்லாம் ஊற்றினாரு.
ம் ஆ
அந்த சம்பவங்கள்லாம் பார்த்தீங்க. ஒரு இடத்துல அது குப்பையை சுத்தம் பண்ணால் அது எல்லாம் சரியாயிருமா?
இந்த கேள்வி நீங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்கலாம், எங்கிட்ட மட்டும் கேட்குறீங்க. எல்லாரும் ஒரு சில இடம் தானே பண்ணுறாங்க.
ம்
ஒரு அது வந்து ஒரு விழிப்புணர்வு சார்.
ம்
இப்போ அவர் பண்ணிட்டாருன்னா அதை அதை ஃபாலோ பண்ணுறா. இப்போ அண்ணனை புஷியாந்த அண்ணனையும் எவ்வளோ பேர் பின்தொடர்றாங்க.
ம்
இவர் இங்கே பண்ணாருன்னா மொத்த இடத்துல இருக்கிறோன்னா அதை பண்ணுவான், அதுக்கோசரம் அதை பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, வேற ஒருத்தர் வச்சு கூட பண்ணலாம். நானே பண்ணிட்டேன்டா, நீங்கள் எல்லாம் பண்ணுங்கடான்னு சொல்கிறதுக்கான ஒரு உத்தரவு தான் அது. நீங்கள் அந்த வழியில தான் அதை நோக்கணுமே தவிர ஒரு இடத்துல பண்ணிட்டாரு எங்கேயும் பண்ணலன்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் அது வந்து ஒரு இதுவாக இருக்கும்.
அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுடைய மரணத்துக்கு போனார். அதை தொடர்ந்து இது இரங்கல் கூட்டம் வச்சுருந்தாங்க நடிகர் சங்கத்தின் சார்பாக, அதுக்கு போகலையே.
ஆமாம், கண்டிப்பாக. ம் அது இரங்கல் கூட்டத்தில் கலந்துக்கலாம் கண்டிப்பாக. அவரோட சூழ்நிலை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, சாவை வந்து கடைசியாக அவர் முகத்தை பார்த்துட்டாரு சார். அந்த பாக்கியம் போதும் எங்கள் தளபதி கிடைச்சது. அதுக்கப்புறம் இரங்கல் கூட்டம் நாங்களே நடத்துவோமே, மக்கள் இயக்கம் சார்பாக இரங்கல் கூட்டம் நடத்த போகிறோம் எங்கள் தளபதி உத்தரவிட்டா.
ஆ
நடிகர் சங்கம் நடத்துகிற இரங்கல் கூட்டத்துக்கு வரணும்னு வந்து அவரோட தனிப்பட்ட விருப்பம் அது.
ம்
அன்னைக்கு அவருக்கு என்ன வேலை இருக்கோ என்ன இருக்கோ தெரியாதுல்ல. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இரங்கல் இறப்பு கேட்டோன்னே அவர் மூஞ்ச பார்த்துட்டு போனார்ல, அதுதான் உண்மை, வேற ஒன்றும் கிடையாது. அவர் நினைச்சிருந்தா கூட மறுநாளும் வந்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு அறிக்கை விட்டு எல்லாம் போன அப்புறம் சமாதியில போயிட்டு பேசிடலாம். ஆனால் உண்மையாக வந்து அவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் வந்த அப்புறமும் அங்கே வந்து அவருக்கு என்ன நிகழ்வு நடந்ததுன்னு தெரியும். ஒரு சில பேர் கோஷம் போடுறாங்க, ஒரு சில பேர் செருப்பை தூக்கி அடிச்சாங்க, அதெல்லாம் கண்டுக்கல. அவரோட நோக்கம் என்ன, கேப்டனை பார்க்கணும், பார்த்தாரு, போயிட்டார். அதுக்குள்ளே நடுவில் வந்து இவர் வந்து நல்லா இருக்கிறப்ப வரல அப்படின்றலாம் ஒரு செய்தி வந்தது. அதுக்கும் வந்து நிறைய பத்திரிகையாளர் சொல்லிட்டாங்க, இவர் வந்து நிறைய டைம் கேட்டார், அவங்க வந்து அப்பாயின்மெண்ட், அது உண்மை என்னன்னு தெரியல, பட் இருக்கலாம். ஏன்னா கேப்டனோட உடல்நிலை வந்து அவங்களுக்கு தான் தெரியும் எப்படி இருக்கும்னு. இவரை பார்த்தா எமோஷனல் ஆகலாம். அது இப்போது அவரு இவரை பார்த்து என்ன அவர் அவர் ரியாக்ட் பண்ணுற அவர் உடல்நிலையை கருதி கூட அவங்க தரல. அதெல்லாம் பெருசாக வேணாம் சார், அவங்க ரெண்டு பேரோட விஷயம் புரியுதுங்களா?
அது
அவங்களுக்கு வந்து மரியாதைக்குரிய கேப்டன் ஒரு மனைவி வந்து அவர் வந்து நல்லா தான் ரிசீவ் பண்ணிவிட்டு, இப்போ ஒரு போலீஸே சொல்லுவாங்க, அந்த வீடியோவில் பத்து பத்திரமா கூப்பிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்க நம்ம வெளியே இருந்து என்ன வேணால் பேசிக்கலாம் சார், உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்றதை வந்து அவங்களுக்கு தான்
இல்லை, அந்த செருப்பு வீச்சு சம்பவத்துக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சார். எங்களை பிடிக்காதவங்க அதுதான் சார். எங்களை அது எவ்வளோ ஒரு பிற்போக்குத்தனமாக அவங்க வந்து இந்த வேலையை செஞ்சுருப்பாங்க.
ம்
அந்த பிற்போக்குத்தனமானவங்க எல்லாமே தளபதி இருக்கிறாங்கன்னா அதான் எங்கள் வெற்றியே.
ம்
பிற்போக்குத்தனமான எவனும் எனக்கு வேணாம், என்னை எதிர் தப்பு இல்லை. அந்த அந்த ஒரு இரங்கல் நிகழ்வு அந்த கூட்டத்தில் ஒருத்தன் வரானா, அது ஒரு உச்ச நட்சத்திரம் வராருன்னா நம்ம என்ன பண்ணோம், எதிரியாக கூட இருக்கட்டும், அவனை எப்படி அரவணைச்சு அனுசரித்து கூட்டு போகணுன்றதான் நம்ம நோக்கமாக இருக்கணும்.
ம்
அதை விட்டு வந்தவொடனே சும்மா எதிர்ப்பு தெரிவித்து அவன் மூஞ்சி கூட தெரியல.
இல்லை இல்லை என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்? வேற வேற நடிகர்களுடைய ரசிகர்களா, இல்லை விஜயகாந்தினுடைய ஆதரவாளர்களா, யார் அதை எரிஞ்சிருப்பாங்க?
ஆ கண்டிப்பாக விஜயகாந்தோட கேப்டனோட ஆதரவாளர் யாரும் அப்படி செய்ய செஞ்சிருக்க வாய்ப்பு கம்மி தான்.
ஆ ஆ உங்களுக்கு ஆப்போசிட்டாக உள்ள நடிகர்களுடைய ம்
யாருன்னா இருக்கலாம், யாராக இருந்தாலும் எங்களுக்கு எங்களுக்கு எதிரிகள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருப்பாங்க.
அதிகமாக தான் அதிகமாக இருக்கு.
ஆனால் எதிரிகள்னு சொல்ல முடியாது, அவங்க எங்களை வளர்ச்சியாளர்கள் சொல்லலாம். எங்களை வளர்க்குறவங்களே அவங்க தான்.
ஆ எதிரிகளை நீங்கள் வளர்ச்சியாளர் நினச்சிக்கிறீங்க.
ஆமாம், அவங்க தான் எங்களை வளர்க்குறாங்க. ஏன்னா எங்களை பற்றி நிறைய பேசுறது அவங்க தான், எங்கள் படத்தை ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி போய் பார்க்குறது அவங்க தான்.
ஆ ம்
ஆனால் எங்கள் தளபதியோட பயணம் வந்து நோக்கி போயினே தான் இருக்கும். அவர்தான் சொல்லிட்டாரு, இக்னோர் நெகட்டிவிட்டின்ற மாதிரி நாங்கள்.
இல்லை, ஒரு ஓப்பனாகவே கேட்டுருவோமே. இப்போ சமீப காலமாக ரஜினிகாந்த் விஸ் விஜய் அப்படிங்கிற ஒரு மோதல் போக்கு போய்கிட்டு இருக்கு.
ம்
இந்த காக்கா கழுகு கதையிலிருந்தே இந்த மாதிரியான சமூக வலைதளங்களில் ரெண்டு ரசிகர்கள் இடையில ஒரு ஃபைட் ஒன்று போய்கிட்டே இருக்கு. இது உண்மையிலேயே ஒரு ஆரோக்கியமான விஷயமா அது?
அவர் ரசிகர்கள் ஒரு சில பேர் அந்த மாதிரி வந்து தளபதியை வந்து டார்கெட் பண்ணுறாங்கன்னா, தளபதி எங்கே அந்த அதாவது சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் தான், அவன் தெளிவாக சொல்லிட்டாரு. சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் தான், புரட்சி கலைஞர் ஒருத்தர் தான், எல்லாருமே ஒருத்தர் தான். அவர் அந்த பட்டத்துக்கு ஆசைப்படல. திருப்பி திருப்பி அவர் தெளிவாக சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் வந்து அவரை இது பண்ணீங்கன்னா அது நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்கள் வழியில் நாங்கள் போயிட்டு தானே இருக்கோம்.
அப்போ vijay ரஜினி ரசிகர்கள் தான் vijay ரசிகர்களை டார்கெட் பண்ணுறாங்களா?
இல்லை இல்லை அது சார், இப்போ தளபதி சொன்னாலுமே வந்து தளபதி ஒருத்தன் வந்து தப்பாக பேசினானா அது யாராக இருந்தாலும் நாங்கள் சும்மா இருக்க முடியாதுல்ல, நாங்கள் பதில் வினை கொடுத்து தான் ஆகணும்.
ம் ம்
அந்த இடத்துல நாங்கள் சைலண்டாக இருந்தோம்னா அது தளபதியே சொன்னாலும் என்னால் சைலண்டாக இருக்க முடியாது.
சரி, இறுதியாக ஒரு கேள்வி. இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற பொழுது நீங்கள் ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க. ஒரு அரசியல் கட்சிக்கு அடிப்படையிலிருந்து ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும். அப்படி புதுசாக இப்போ உடனே கட்சி ஆரம்பித்து தேர்தல் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மன்ற நிர்வாகிகள் தயாராக இருக்காங்களா?
கண்டிப்பாக நிச்சயமாக இருக்காங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா வந்து நான் நான் ஒரு சில நிகழ்வுலாம் கடந்து பார்த்துருக்கேன். ஏன்னா கட்டமைப்பு வந்து வலுவாக தான் அமைச்சிருக்காங்க. எல்லாமே வந்து இப்போ நீங்கள் வந்து புதுசாக ஒன்று போஸ்டிங் போட வேண்டியதோ ஒரு ஆளை நியமிக்க வேண்டியதோ இல்லை, எல்லாமே இருக்காங்க. அதை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி யார் எந்த பதவிக்குன்ற போகிறதுலாம் அதெல்லாம் பண்ணிவிடுவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்து இது வந்து என்னோட கருத்து. ஏன்னா வந்து தளபதி அவர் இருந்தாலும் அடுத்த கட்ட அண்ணன் புஷியானந்த் வந்து அவர் இது அரசியல் சினிமாலேருந்து அரசியலுக்கு போல, அரசியல்லேருந்து இதை நோக்கி வந்திருக்காரு. ஆல்ரெடி அவருக்கு அரசியலை பற்றி தெரியும். தளபதி ஆரம்பிக்கிற ஊன்னு சொன்னால் எல்லாம் ரெடியாக, அதெல்லாம் பக்கா.
இல்லை, இரண்டு திராவிட கட்சிகள் பெரிய கட்சிகள், ஆண்ட கட்சி ஒன்று, ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி, கிட்டத்தட்ட நாற்பது வருடம் ஐம்பது வருடமாக இருக்காங்க. அவருடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அடிமட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் அந்த கட்சியினுடைய ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. புதுசாக நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிற பொழுது இதெல்லாம் நீங்கள் கடந்து அதெல்லாம் மீறி வந்துருவீங்களா?
கண்டிப்பாக வந்து தானே ஆகணும். இதே நீங்கள் காலங்காலமாக ரெண்டு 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 ரெண்டுன்னு சொல்கிறோம்.
ம்
அடுத்தது மூணாவதாக ஒன்று வந்தால் வரவேற்கலாமே, தவறு இல்லைல்ல.
ம்
அவங்க எல்லாருமே இப்போ வந்தால் ஜெயிச்சிருவாங்களா? சினிமா நடிக்கிற பின்னாடி வந்து எந்த சினிமா ஜெயிச்சவங்க தோத்தவனை பற்றி பா ஜெயிச்சவங்களை மட்டும் பேசுங்க. நாங்கள் மக்களை நம்பி இறங்குறோம். மக்கள் அதுக்கான நல்ல முடிவாக இருப்பான் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. மக்கள் மக்கள் திருப்பி மகேசன் தீர்ப்பு.
சாதி ரீதியாக மத ரீதியாக பிளவு போட்டிருக்கு, பொருளாதாரத்தில் நீங்கள் பெரிய அளவில் பின்தங்கி இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழலில் ஒரு தேர்தல் வருகிறது. இந்த மாதிரி நீங்கள் vijay மக்கள் மன்றத்தின் சார்பில் ஒரு கட்சி ஆரம்பித்து அது நீங்கள் ஓப்பனாக சொல்லணும்னா பிஜேபிக்கு இது நீங்கள் பிடிக்கக்கூடிய வாக்குகள் வந்து ப பலமாயிராதா?
இல்லை, நீங்கள் அப்போ வந்து நாங்கள் பிஜேபிக்கு வாக்கை பிரிக்கிறோம், நாங்கள் நாங்கள் ஜெயிச்சோன்னா எங்கள் வெற்றியை நோக்கி நாங்கள் நகர்றோம்.
இல்லை, ஜெயிக்கிறது உங்களோட ஆ
நீங்கள் ஏன் நாங்கள் வாக்கை பிரிக்க பிஜேபி வாக்கை தான் நாங்கள் பிரிக்க பிரிக்கிறோம் நீங்கள் எப்படி சொல்லுங்க?
உறுதியாக நீங்கள் வெற்றி பெறுவேன்னு நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு?
கண்டிப்பாக எல்லாரும் ஒரு நம்பிக்கையோட தானே சார் எல்லாத்துலையும் ஜெயிக்கிறாங்க. ஒரு ஓட்டப்பந்தயம்னா கூட பத்து பேர் வர்றான், மூணு பேர் தான் வெற்றியாளர்.
ம்
ஆனால் அந்த பத்து பேர் மன ஓட்டத்துலையும் போட்டி தோட்டத்துலையும் நான் வெற்றி பெறுவேன் வெற்றி பெறுவேன் எண்ணம் தான் இருக்கும். அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து எங்கள் தளபதி வந்து கண்டிப்பாக வந்து நல்ல மக்கள் பணி தமிழ்நாட்டில் செஞ்சுருக்காரு சார். மக்களே வந்து அவர் வந்து எவ்வளோ போட்டுறாங்க உங்களுக்கு தெரியும். வேலையை செஞ்சிட்டோம் நாங்கள். நாங்கள் வந்து புதுசாக இன்றைக்கி வந்து எலெக்ஷனில் நிற்கலை. நாங்கள் எங்களுக்கு மார்க்கெட் இருக்குது, நாங்கள் எங்கள் படம் நல்லா நாங்கள் வந்து இன்றைக்கி டாப் ஸ்டாரு, அதனால் வந்து நிற்கல. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்துலேருந்து நாங்கள் எல்லா பணியும் செஞ்சிட்ருக்கோம். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு தெரியும் சார். மக் இன்றைக்கி வந்து மக்களை ஏமாற்ற முடியாது சார் எதுலேயும். ஒரு காலம்னா அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் எல்லாம் மீடியா கிடையாது, யார்ட்டையும் போய் சென்றடையாது. இன்றைக்கெல்லாம் உடனுக்குடன் டக்கு டக்குன்னு எல்லாமே போயிடுது. அதனால் மக்கள்லாம் ஈஸியாலாம் இன்றைக்கி ஏமாற்றிட முடியாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.